தாயே
உன்னை மகனே வரும்படா கண்ணே கண்ணுவா.
தாயே தொட்டு எட்டு தம்பி சின்ன சின்ன நான் தான் சின்ன நான் பிறந்தவனே ஓடி வந்தேன் எந்த தாயே.
இதான் பாதமணிந்தாயடா கண்ணே என் மணியே, நீ பாங்குடனே வாழ்வாயடா தம்பி தம்பி.
தாயே பாதம் பணிந்தேன் எந்த தாயே எந்த தாயே, நான் தான் தொட்டு எட்டு தம்பி சின்ன தாயே தாயே.
அந்த மலையாள தேசத்திலே கண்ணே என் மணியே, நீ மலை போல வாழ்வாயடா தம்பி சின்ன.
மலையாள தேசத்தில தாயே அம்மா தாயே, நான் மன்னவனா ஓடி வந்தேன் எந்த தாயே.
தம்பி சின்னா, எப்போது மலையாள தேசத்தில் எப்படி நீ சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறாயோ அதே போல என்னென்று வாழ்ந்து வருவாய் கண்ணே.
தாயே ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் மகனே. இருந்தாலும் நீங்கள் இருவரும் என் அருகில் இருக்கிறீர்கள். எப்போதுமே என் அருகில் இருக்கக்கூடிய என்னுடைய செல்ல மகன் இங்கே காணவில்லை. கண்ணே அம்மையப்பா.
ஆமோ பாரு, விட்டு இருக்க முடியாது போய். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏன் மகனே
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எப்படி மயந்தான நீ?
நான் என்ன, நான் தான் உன் செல்ல பையன், நான் தான் மூத்த பையன்.
அப்புறம் ஆமா ஆமா,
என்னை முதல்ல கூப்பிடாம அவங்க ரெண்டு பேர்த்த கூப்பிட்டு கடைசியில் கூப்பிடுறேன்.
இதற்காகவா இவ்வளவு கோபம்?
இப்ப நான் கடைசியில் போற ஆளுன்னு பாத்தியா?
இல்ல இல்ல மகனே, நீ எப்போதுமே என் அருகில் இருக்கக்கூடியவன்.
ஆமா,
உனது தம்பிமார்கள் இருவர் வனங்களில் வேட்டைகளாடி களைத்த முகத்தோடு வந்திருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆகையால் அவர்களை முன்பாக அழைத்தேன். இதற்காக கோபித்துக் கொள்வதா?
அப்படியா ஆகட்டுமா?
வேண்டாம் மகனே.
சரிம்மா.
வாருமடா கண்ணே அம்மே அப்பா, அம்மே அப்பா, நீ உண்மையுள்ள மகனே பூசாரியே.
அப்பா, அம்மா வந்தேனம்மா, வந்தேனம்மா, எந்த தாயே, எந்த தாயே, உங்கள் பாதம் நல்ல பணிந்தேனம்மா, எந்த தாயே.
கண்ணே கண்ணே அயன் மகனே, கண்ணே பாதனல்ல மகனே பணிந்தாயாடா பணிந்தாயாடா, நீ பாங்குடனே என் மகனே வாழ்வாயாடா.
ஆமா சொல்லு பணிந்தேனம்மா. அம்மா கோடி நல்ல கோடி சரணங்களோ சரணங்களோ, நானும் பாங்குடனே பாங்குடனே செய்தேனம்மா.
கண்ணே கண்ணே அம்மா அப்பா, கண்ணே கோடி சரணம் மகனே செய்ததாலே செய்ததாலே நீ கோடான கோடிகளை வாழ்வாயாடா.
செய்ததாலே.
மகனே அம்மே அப்பா, நலமோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
அம்மா இருமா, காலை தொட்டு கும்பிடுறோமா?
அது போதும் சாமி,
காலை தொட்டு கும்பிடுறோமா?
நலமோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணே. கொடைக்கானல் அலைஞ்ச மாதிரி இருக்குதுடா.
வா வா. காலை காலை பிடிக்க மாட்டேங்கிற.
நலமோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
ஆமா அதெல்லாம் இருக்கட்டுமா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
மகனே. ஆகட்டும் மகனே.
பசி தாங்க முடியல.
பசினா என்ன வேணா தின்றுவியா?
பீத்து மாதிரி பசியில சோறு தான் தின்னு.
இருந்தா குடும்பம்.
மகனே, உனக்கு அதிகமாக பசி,
ஆமா ஆமா ஆமாமா,
உனக்கும் அதிகமாக பசி. உனது தம்பிமார்கள் வனங்களை வேட்டையாடி களைத்த முகத்தோடு வந்திருக்கிறார்கள். உங்கள் மூவருக்கும் சாதம் தருகிறேன், சாப்பிட்டு விட்டு இளப்பற வேண்டும்.
ஆகட்டும் அம்மா,
அப்படியே ஆகட்டுமா.
ஆகட்டும் மகனே.
ஆகட்டும் தாஜி.
பாலூத்தி சாதம் தாரே கண்ணே கண்ணே, நீங்கள் பக்குவமாய் உண்டும் பாரா மூன்று பேரோ.
பாலுத்தி சாதம் தின்னா சாதம் தின்றால் அம்மா பத்தி எரியோதம்மா எரியோதம்மா.
கண்ணே என்னதான் சொல்கிறாயோ என் மகனே, நீதான் எனக்கறிய சொல்லும் பாடா கண்ணே கண்ணே.
பாலுத்தி சாதம் தின்றால் சாதம் தின்றால் அம்மா பத்தி எரியோதம்மா எரியோதம்மா.
மகனே, பாலூத்தி சாதம் பாசமாக தருகிறேன் என்று சொல்கிறேன், பத்தி எரிகிறதா?
தாயே, உண்மைதான் உண்மைதான் அம்மா.
அப்படி என்றால் தயிரூத்தி சாதம் தரேன் மகனே, உனக்கு தயிரூத்தி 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 சாதம் தரேன் மகனே, நீங்கள் தப்பாக உண்ணும் மகனே மகனே, தயிரூத்தி சாதம் தரேன் மகனே.
என் தயிரோத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா தயிரோத்தி சாதம் தின்றால் தாயே, எனக்கு தனல எரியோதம்மா தாயே தாயே, தயிரோத்தி சாதம் தின்றால் தாயே.
மகனே, தயிரூத்தி சாப்பிட்டா
அம்மா, என்னுடைய அங்கம் அகப்பட்டது தணலாய் எரிந்து வருகிறது அம்மா.
அப்படியா?
எனக்கு வேண்டாம், என்னுடைய தம்பி தொட்டியத்த சின்னானுக்கு கொடுத்திருப்புகள் தாயே.
அப்படி என்றால் மகனே, அப்படி என்றால் மாருதி சாதம் தாரே என் மகனே, நீங்கள் மூவர் உண்ணும் பாடா கண்ணே கண்ணே.
சாதம் தின்றா சாதம் தின்றா உம்மா ஐயோ கசக்குதம்மா இந்த அன்னைக்கு. அம்மா
மோருத்தி சாதம் தாரு தாரடா, நீங்கள் மூன்று பேர் உண்ணும் பாடா கண்ணே கண்ணே.
சாதம் தின்றா சாதம் தின்றானம்மா உம்மா ஐயோ கசக்குதம்மா.
கண்ணே,
அம்மா
தயிர் சாதம் பால் சாதம் மோர் சாதம் எந்த சாதமும் வேண்டாம் என்று சொல்கிறாயே, ஏத காரணம் மகனே?
உண்மைதானம்மா. அம்மா இருந்தாலும்
இருந்தாலும் எந்த சாதமும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாய்.
உண்மைதான்.
இன்னும் ஒரு சாதம் தருகிறேன், சாப்பிடுவாய் கண்ணே.
ஆகட்டும் தாயே.
தேனூத்தி சாதம் தரேன் மகனே, உனக்கு தேனூத்தி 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 சாதம் தரேன் மகனே, நீ தப்பாத ஒண்ணு மகனே மகனே, தேனூத்தி சாதம் தரேன் மகனே.
அம்மா தேனோத்தி சாதம் தின்றால் தாயே, அம்மா தேனோத்தி சாதம் தின்றால் தாயே, எனக்கு திவட்டி எரியும் அம்மா தாயே தாயே தேனூத்தி சாதம் தந்தா தாயே.
எல்லாதான் சொல்கிறாயோ மகனே, நீதான் எல்லாதான் சொல்கிறாயோ மகனே, நீ எனக்கரிய சொல்லும் மகனே மகனே, எல்லாதான் சொல்கிறாயோ மகனே.
அம்மா அம்மா, தாங்களோ தேனூத்திய வண்ணமாக சாதத்தை தருவதாக சொல்கிறீர்கள் அல்லவா?
மகனே சரி, உண்மை
தேனூத்திய சாதத்தை கொண்டு வந்தால் என்னுடைய அங்கமாகப்பட்டது தெவட்டி எரிந்த வண்ணமாகவே இருக்கிறது அம்மா.
சரி, அப்படியா
எனக்கு வேண்டாம், என்னுடைய அண்ணன் அம்மையப்பக்காரனுக்கு கொடுத்திருப்பங்கள் தாயே.
அம்மா, எனக்கு தெரிஞ்சிருச்சு.
மகனே? என்ன தெரிஞ்சிருச்சு?
தயிர் ஊத்தி சாதம், பால் ஊத்தி சாதம், மோர் ஊத்தி சாதம், எந்த தேன் ஊத்தி சாதம் வேணாங்கிறா இல்ல.
ஆமா,
அப்படின்னா இவனுக்கு பெட்ரோல் ஊத்தி கொடு சாப்பாடு, இல்ல சீம தண்ணி ஊத்தி கொடு.
அப்படி பண்ணலாம் வேணாம், பாவம் இல்லையா?
அது வேண்டாமா?
அதெல்லாம் வேண்டாம்,
இல்லைன்னா அந்த பால்டார் ஊத்தி கொடு குடிக்கட்டும்.
அதெல்லாம் எதுவும் வேணாம்.
அண்ணா எனக்கு பசி ரொம்ப இருக்குதுங்க.
தாயே, எனக்கு பசியாக இருக்கிறது, நான் மலையாளம் செல்ல வேண்டும்.
மகனே.
ஆகட்டும் மகனே.
எனக்கு பசியே ரொம்ப அம்மா தாயே, பசியே ரொம்ப அம்மா தாயே,
தாயே போக விட கொடுத்த தாயே தாயே,
பசியே ரொம்ப அம்மா தாயே,
மகனே போய் வருவோம் மலையாள தேசம், மகனே போய் வருவோம் மலையாள தேசம், அங்கே மலை மலை என மகனே மகனே போய் வருவோம் மலையாள தேசம்.
தாயே தாயே போக விட கொடுமா தாயே, தாயே போக விட கொடுமா தாயே, அதை சென்று வர சென்று வர தாயே தாயே, போக விட கொடுமா தாயே.
நீ சென்று வரும் மலையாள தேசம், மகனே சென்று வரும் மலையாள தேசம், அங்கே சிறப்பாக என மகனே மகனே சென்று வரும் மலையாள தேசம்.
ஆகட்டும்.
மகனே அம்மையப்பா, உனது தம்பி காத்தவராயன் எந்த சாதமும் வேண்டாம் என்று சொல்கிறானே, என்ன காரணம் என்று தெரியவில்லையே கண்ணே.
அம்மா, ஆமா ஆமா, உளுந்து சாப்பாடு கொடு.
ஏய், என்னது புலி சொல்லுனா நல்லா
புழு ஊத்தி சாப்பாடு, புழு ஊத்தி சாப்பாடு. ஆமா, அதெல்லாம் வேண்டாமா?
வேண்டாம்,
நான் சொல்றேன் கேளுங்க. அவன் எந்த பக்கம் போனா எதனால வந்தான்னு தெரியல.
உண்மை
ஒருவேளை பேய் பிசாசு அடிச்சிருச்சு என்னமோ தெரியல. அது பசிக்காத காரணம் என்னன்னு தெரியல.
தெரியவில்லையே
அது என்ன விளக்கம்னு கேளுங்க.
மகனே.
எந்த பக்கம் போனான்னு கேளுங்க.
காத்தவராயா, காலையிலே எழுந்தவுடன் நீயும் சின்னானும் எனக்கு செய்ய வேண்டிய பணிவிட வேலைகளை செய்து முடித்துவிட்டு எந்த திசை போனாயோடா போனாயோடா மகனே, எனக்கரிய சொல்லுவாயோ சொல்லுவாயோ.
எழுந்தவுடன் முடித்துவிட்டு எந்த தேசை போனேனம்மா போனேனம்மா அம்மா, தேமாலை கண்டேனம்மா கண்டேனம்மா,
கண்ணே கண்டு வந்த மாலையாரே மாலையாரே கண்ணே கருத்துடனே எடுத்துரைப்பா என் மகனே.
கண்டு வந்த மாலையை நான் மாலையை நான் அம்மா கொண்டு வர வேண்டும் தாயே வேண்டும்
மகனே, காலையில் எழுந்தவுடன் எனக்கு செய்ய வேண்டிய பணிவிடை வேலைகளை செய்து முடித்துவிட்டு நீயும் சின்னானும் எந்த திசை மார்க்கமாக வேட்டைக்கு சென்றீர்கள்?
அம்மா செய்து முடித்து விட்டு அம்மா, தாங்களும் தெற்கு முகமாக வேட்டைக்கு செல்ல வேண்டாம் என்று எடுத்துரைத்தீர்கள் அல்லவா?
உண்மை.
தாங்களுடைய சொல்லை மீறி தெற்கு முகமாக வேட்டைக்கு சென்றோம்.
சரி,
சென்ற இடத்தில் ஒரு மாலை ஒன்று பார்த்து வந்தேன் தாக்கி.
மாலையா?
உண்மைதானம்மா?
மாலை என்றால் உனது தந்தையார் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு மாலையை கண்டாயா?
ஆமா. இல்லை அம்மா.
அதுவும் இல்லை இல்லை என்றால் உனது மாமன் மாயக்கண்ணன் கழுத்தில் இருக்கக்கூடிய துளசி மாலையை கண்டாயா?
இல்லை அம்மா.
அதுவும் இல்லை என்றால் உனது அண்ணன் முருகப்பெருமான் கழுத்தில் இருக்கக்கூடிய உத்திராட்ச மாலையை கண்டாயா?
இல்லை தாயி.
அதுவும் இல்லை என்றால் எந்த மாலை?
அம்மா, நம்முடைய தந்தை சிவபெருமானத்திலே சென்று தாங்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு மாலை எனக்கு வேண்டும் என்று கேட்டால் எமது தந்தை சிவபெருமான் எனக்கு கொடுக்க மாட்டாரா?
கொடுத்து விடுவா,
இல்லை, தாங்களிடத்தில் இருக்கக்கூடிய பூமாலை வேண்டும் என்று கேட்டால் தாங்கள் தான் எனக்கு கொடுக்க மாட்டீர்களா?
கொடுத்து விடுவா,
உன்னுடைய மைதுர கழுத்தில் இருக்கக்கூடிய மாயக்கண்ணன் கழுத்தில் இருக்கக்கூடிய துளசி மாலை எனக்கு வேண்டும் என்று கேட்டால் என் மாமன் தான் எனக்கு கொடுக்க மாட்டாரா?
கொடுத்து விடுவா.
அம்மா, நான் பார்த்து வந்தது மாலை இல்லை தாயே.
சரி
தாங்களிடத்திலே மாலையை பார்த்து வந்தேன் என்று பொய் கூறிய வண்ணமாக இருந்தேன்.
சரி.
எதை பார்த்து வந்தேன் என்றால், அம்மா கண்டு வந்தேன் கண்டு வந்தேன் தாயே, கனி ஒன்று கண்டு வந்தேன்.
நீ எந்த காடு கண்டாயடா மகனே, எனக்கு சொல்லுவாயோ?
கண்டதோடு கனியை நானும் அம்மா கொண்டு வர வேண்டும் அம்மா.
கண்டு வந்த கனியை பற்றி மகனே கருத்துடனே எடுத்து சொல்வார்.
அம்மா, இப்பொழுது கனியை பார்த்து வந்தேன் என்று சொன்னேன் அல்லவா?
மகனே, உண்மை.
இந்த கனி எப்படிப்பட்ட கனி என்று தெரியுமா?
எப்படிப்பட்ட கனி எப்போது பூக்கும், எப்படி காய்க்கும் என்று விவரமாக சொல்வாய்.
தாங்கள் கேட்கபடியே எடுத்துரைக்கிறேன் தாக்கி. நான் பார்த்து வந்த கனியாகப்பட்டது பறிக்கக்கூடிய கனியாக இருந்தால் அப்பொழுதே பறித்தெடுத்து வந்திருப்பேன்.
ஆகட்டும். சரி சரி.
பார்த்து வந்த கனி எப்படிப்பட்ட கனி என்றால், அந்த கொம்பினிலும் பூக்காதம்மா பூக்காதம்மா தாயே, கொடியிலும் பூக்காதம்மா பூக்காதம்மா.
அந்த கனி அந்த கனி அந்த கனி மகனே, எனக்கரிய சொல்லுவாயோ சொல்லுவாயோ?
பார்த்து வந்த கனியை தன்னை கனியை தன்னை அம்மா தாங்களே சொல்லி வாரே சொல்லி வாரே. அம்மா, நான் பார்த்து வந்த கனியாக்கப்பட்டது அந்த கொம்பிலும் பழுக்காது கொடியிலும் பழுக்காது, ஒரு சான் குடலிலே பூக்கக்கூடிய கனி.
கண்ணே, சரி சரி. அப்படியா?
அது மட்டுமல்லாது இந்த கனிக்கு மதமொரு பூப்புக்குமாதாயே வருடமொரு கைகைக்குமா.
அப்படி அந்த காணி அந்த கனி மகனே, எனக்கரிய சொல்லுவாயோ?
இந்த ஒரு கனியை தன்னை அம்மா இன்னும் அறிய அம்மா நான் இன்னும் அறிய நான் இல்லையோ. அம்மா, என்ன கனி என்று தாங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? நான் பார்த்து வந்த கனிக்கு மாதம் ஒரு முறை பூப்புக்கும், வருடம் ஒரு முறை காய் காய்க்கும் அம்மா, காய் காய்க்கும்.
மகனே. சரி,
ஏமா
அப்படியேப்பட்ட கனி என்ன கனியாக இருக்கும் மகனே? அம்மையப்பா, எல்லா விஷயத்துக்கும் நான் தான் முத பிறந்தங்கிற, இதுக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதா?
மோ என்னன்னு விளக்கம் சொல்றமா கண்டுபிடிச்சு சொல்றேன்.
மாதம் ஒரு பூ பூக்குமா, வருடம் ஒரு காய் காய்க்கும், அது என்ன கனின்னு என்ன கேட்கும்.
ஆ ஆ நசமணி என்ன பொம்பளை தானே?
இந்த சந்தை மாதிரி தான் என்ன 3 பிள்ளை பெற்றிருக்கேன். உன்னெல்லாம் பாரு, இது கொடைக்கானல்ல
ஆமா, நான் கேட்கறேன்னு கோச்சுக்காத. ஏன் அப்படின்னா மாதம் ஒரு பூ பூக்குன்னா மாசம் மாசம் பொம்பளை பிள்ளைங்களா தலைக்கு தண்ணி ஊத்துறாங்களே, வீட்டுக்கு தூரமா போறாங்களே, அதுதான் மாதம் ஒரு பூ பூக்கு.
ஆமா ஆமா, சரி.
வர ஒரு காய்க்கு கீழே வருஷமான 10 மாசம் முடிஞ்சாலும் கப்பு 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 கப்புக்குன்னு பிள்ளை பெத்துறாங்களே,
ஒரு குழந்தை
அது வருஷம் வருஷம் பெத்துறாங்க.
வருஷம் வருஷம் இல்ல, ஒரு குழந்தையை பெற்று எடுப்பார்கள்.
ஆமாமா, அதுதான் மாதம் ஒரு பூ பூக்கு வருஷம் ஒரு காய்க்கும் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு கூச்சு தயக்கப்பட்டுக்கிட்டு நாசுக்கா சொல்றிய.
சரி, அப்படின்னா கனி.
அப்படின்னா பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு வந்துக்கிறியா? பொம்பளை பொம்பளை பொறிக்குமா?
மகனே, நிஜமா
பொம்பளை பொறிக்கு, சரியான பொம்பளை பொறிக்கு,
கரூர் பக்கமே காணாண்டா,
யாருன்னா சொல்ற? யாரே பார்த்து சொல்றியா?
பொம்பளை பொறுக்கு போயிட்டியா?
அவன் கரூர்ல இல்ல.
ஆமா ஆமா, எங்க இருக்கிற தெரியுமா தெரியாதா? மெட்ராஸில் இருக்கிற. அம்மா
மகனே, வேட்டைக்கு சென்ற இடத்தில் மாலை என்கிறாய், கனி என்கிறாய்.
சென்ற இடத்தில்
நீ பார்த்து வந்தது உண்மையாக என்ன எது பார்த்து வந்தாய்?
தாயே, நான் தெற்கு முகமாக சென்று மாலையும் பார்க்கவில்லை, கனியையும் பார்க்கவில்லை.
சரி சரி சரி.
ஒரு கண்ணை பெண் ஒருவனை பார்த்தேன்.
மகனே, கன்னி என்றால் ஒரு பெண்ணை பார்த்து வந்தாயா?
அம்மா உண்மைதானம்மா.
மகனை காத்தவரையா, எந்த திசைக்கு வேட்டைக்கு செல்லக்கூடாது என்று சொன்னேன், அந்த திசை மார்க்கமாக வேட்டைக்கு சென்று ஒரு பெண்ணை பார்த்து வந்திருக்கிறாய்.
தாயே சென்று ஆமா ஆமா.
எந்த ஊரு, எந்த தேசம், எந்த தேசம், யாருடைய மகளும் என்று சொல்லும் படவா?
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெற்பேட்டையா நெற்பேட்டையா.
சொல்லும் பாடவா.
ஆரியம்மன் வாசம் வாசம் அம்மா அரியணை அம்மா
மகனே,
தாயே,
எந்த ஊர், எந்த தேசம், அவருடைய தாய் தந்த பெயர் என்ன விவரமாக சொல்வார்.
பார்த்த வந்த பெண்ணாகப்பட்டவள் புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெற்பேட்டை ஆரியப்பன் மகன் என்று சொல்லக்கூடிய ஆரிய மாலா என்ற பெண்ணை பார்த்து வந்தேன் தாயே.
சரி மகனே காத்தவராயா, புத்தூரக்கரத்தை ஆண்டு வரக்கூடிய ஆரியப்பிராஜன் மகள் ஆரியமலையை பார்த்து வந்தாயா?
ஆமாம் தாயே.
மகனே, என்ன காரியம் செய்து வந்து விட்டாய் கண்ணே?
ஏனம்மா?
ஐயமார்கள் பெண்ணை தொட்டால் நமக்கு அழிவு வந்து சேரும் பாடா.
ஐயா பெண்ணை வந்து தாயே அழிவு வந்து நேர்ந்தாலுமே
பாபார பெண்ணை தொட்டால் நமக்கு பாவம் வந்து சேரும் பாடா.
பாமால பெண்ணை வந்து தாயே பாவம் வந்து நேர்ந்தாலுமே
வேதியார்கள் பெண்ணை தொட்டால் நமக்கு வேதை வந்து சேருமடா.
அம்மா தாயே,
மகனே காத்தவராயா, முன்னோர்கள் சொல்வார்கள், பாப்பார பெண்ணை தொட்டால் பாவம் வந்து சேரும், வேதியர்கள் பெண்ணை தொட்டால் வினைகள் வந்து சேரும், ஐயர்குல பெண்ணை தொட்டால் ஆபத்து வந்து சேரும் என்று சொல்வார்கள்.
ஆகட்டும் அம்மா.
வேண்டாம் மகனே, ஆரியமாலாவை மறந்து விடு.
அம்மா தாயே,
வேண்டாம் மகனே, நாம பண்டார குலம், அவர்களா பாப்பார குலம், அவர்களுக்கு நமக்கு ஒத்து வராது.
உண்மை. ஆகட்டும்.
வேண்டாம் மகனே, வேண்டாம்.
அப்படி என்றால்
ஏன் அம்மையப்பா சொல்றா உங்க தம்பிகிட்ட, அம்மையப்பா.